ஆதியே துணை. எம படரடிபடு கோடாயுதக்கூர் தொடர்ச்சி. மறைமொழி மாந்தராகிய ஒரு தேவகுரு சந்நிதியில் உன் ஜீவன் வேறு உடல் எடுக்கிறது. மறைமொழி மாந்தராகிய ஒரு தேவகுரு சந்நிதியில் உன் ஜீவன் வேறு உடல் எடுக்கிறது. உன் ஜீவ குழந்தையாகிய அந்த முச்சுடர் என்னும் திருக்குழந்தை வனப்பேறி யௌவனமடைகிறது. இன்னும் அது அவர்களின் தரிசனை ஊற்றத்திலே யாரையும் சட்டை பண்ணாத வலிமை கொள்ளுகிறது. இவ்வாறு தன் ஜீவன் வனப்படைகிற இலக்குக்கு வசமாக நிற்கிறவருக்கே தெய்வ குபேர பூவன காலம் வருகிறது. வாக்கியம் பதினொன்னு. சாமியார், சந்நியாசி, குருக்கள், யோகி என்று திரிகிறானே, அவனிடத்தில் நிறைமொழி இருந்தால் இந்த குறைமொழி மாந்தரை கண்டதும் வாய்மூடி கொண்டு அஞ்சுவானா? அஞ்ச மாட்டான். ஆகவே அவன் குறை மொழியர்களுக்கெல்லாம் கீழான குறை மொழியனே ஆவான். நிஜமாக மறைமொழி மாந்தராக இருந்தால் குறைமொழி மாந்தரை கரையேற்ற வல்லவோ வேண்டும். வாக்கியம் பனிரெண்டு. மனித உடலில் ஆத்மா என்று கூறப்படுவது உண்மையிலேயே உண்டா இல்லையா என்பதை தக்க ஆதாரத்துடன் நிரூபிப்பவருக்கு ரூபாய் அறுபத்தெட்டு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்புள்ள தனது பண்ணையை பரிசாக அளிக்க தயாரென்று ஜேம்ஸ் கிட் என்பவர் ஒரு உயில் எழுதி வைத்திருப்பதாக அமெரிக்காவில் உள்ள அரிசோனாவிலிருந்து ஒரு செய்தி வந்ததாகவும், அப்படி ஆதாரப்பூர்வமாக யாரும் நிரூபிக்காததால் யாருக்கும் பரிசு அளிக்கப்படாமல் உயிர் உடம்பிலிருந்து பிரிந்து போவதை போட்டோ படம் பிடித்து காட்ட வேண்டும் என்று பின்னர் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் நாலு ஏழு அறுபத்தேழு அஞ்சு ஏழு அறுபத்தேழு தேதிகளில் செய்தி பத்திரிகையில் வெளியாயிற்று. இந்த பத்திரிகை செய்தியை தெய்வம் அவர்களுடைய திருச்சன்னிதானத்தில் பத்து ஏழு அறுபத்தேழில் படித்து காட்டிய போது பிறந்த ஆண்டவர்கள் வாக்கியம், உயிர் இருப்பதால் தான் இவனுக்கு யம பயம் இருக்கிறது. ருசி ஆசை, பண ஆசை, மனைவி, மக்கள் ஆசை இவைகளுக்கு முடிவு வந்துவிடுமோ என்றுதான் மரணத்திற்கு பயப்படுகிறான். இன்னும் உயிர் ஓர் ஆவியான பொருள், அது எப்படி இவன் கண்ணுக்கு தெரியும்?
இன்னும் உயிர் ஓர் ஆவியான பொருள். அது எப்படி இவன் கண்ணுக்கு தெரியும்? உயிரோடு இருக்கும்போது உடற்பளு குறைந்திருக்கிறது. உயிர் போய்விட்டால் உடற்பளு அதிகமாகிறதே, அது ஏன் இவனுக்கு தெரியுமா? ஒரு தீபத்தின் சுடர் மேல் நோக்கி எரிகிறது, அது அதன் சுபாவம். அதுபோல ஆவியான உயிர் உடலில் இருக்கும்போது அது உடலை மேலே தூக்கி பிடித்து கொண்டிருப்பதால் தான் உடற்பளு குறைந்திருக்கிறது. உயிர் போய்விட்டால் உடலை தூக்கி பிடிக்கும் பொருள் எதுவும் இல்லையாகியால் உடற்பளு அதிகமாகிறது. உயிர் போய்விட்டால் உடலை தூக்கி பிடிக்கும் பொருள் எதுவும் இல்லையாகையால் உடற்பளு அதிகமாகிறது. இந்த நிரூபணையை விட இவனுக்கு போட்டோ பெரியதாயிருக்கிறது என்று என்று பேரறிவாகார சொரூபராகிய தெய்வம் அவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள். ஜாதிகளின் கர்த்தாவே, மறுபடியும் ஒன்பது ஒன்பது அறுபத்தேழு பத்திரிகையில் மேற்படி உயிலை அமுல் நடத்துவது சம்பந்தமான வழக்கு அமெரிக்காவிலுள்ள அரிசோனாவை சேர்ந்த போனிக்ஸ் நரகத்திலுள்ள சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துள்ளதென்றும் மனிதனுக்கு ஆத்மா என்பது உண்டு என்பதை நிரூபிக்கும் பலவித ஆதாரங்களுடன் கூடிய மனுக்கள் பல உலகெங்கும் இருந்தும் கோர்ட்டுக்கு வந்த வண்ணமாக இருக்கின்றன என்றும் கோர்ட் நீதிபதி ராபர்ட் மேயஸ் என்பவர் இந்த கேஸில் தீர்ப்பு கூற தெய்வம்தான் வழிகாட்ட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார் என்றும் வெளிவந்தது. ஆகையால் மறுபடியும் பத்திரிகையில் வந்த செய்தியை தெய்வ சிரித்த நிதானத்தில் தெய்வ திருச்சன்னிதானத்தில் விண்ணப்பிக்கவும் தெய்வம்தான் இந்த கேஸில் தீர்ப்பு கூற கூறி வழிகாட்ட வேண்டும் என்ற வாசகம் தெரிய வந்தமையால் அப்படி தீர்ப்பளிக்கும் பவராகிய அதிகாரம் அந்த ஜட்ஜுக்கே கொடுத்திருக்க அந்த அதிகாரத்தையும் மதிக்காதபடிக்கு தெய்வம்தான் துணை செய்ய வேண்டும் என்று எழுதியிருப்பதை பார்த்து இப்படி சொல்கிறதானது ஒரு நிஜமான ரீதியான உள்ளம்தான் என்று தெரிந்து இதை எழுத உத்தரவாயிற்று. ஒருவன் எதை கொடுத்து எதை வாங்குவது என்று அறிய வேண்டும். பொய்ப்பொருளை கொடுத்தால் பொய்ப்பொருளைத்தான் வாங்க முடியும். மெய்யாகவே மெய்யை கொடுத்தால்தான் மெய்யை வாங்கலாம். நீங்கள் அறிய விரும்புவது முன்னாலும் பின்னாலும் ஒருவரால் திருப்பி ஈடு செய்ய முடியாத ஒரு அரிய பொருள். உயில் எழுதியவர் தன்னிடத்தில் மெய்ப்பொருள் பொய்ப்பொருள் அதிகமாயிருக்க உயில் எழுதியவர் தன்னிடத்தில் பொய்ப்பொருள் அதிகமாயிருக்க அதையே பெருமையாக கொண்டிருந்தமையால் அந்த பொய்ப்பொருளை கொண்டே மெய்ப்பொருளை வாங்கிவிடலாம், இது தனக்கு இனியென்றும் யோசனை பட போவதில்லை, வீணாக தானே போகப் போகிறது, இந்த செலவு செய்வது மூலமாவது நன்மை வராதா என்று நினைத்து இந்த உயில் எழுதியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. ஆனால் அந்த மெய்ப்பொருளோ வையகமும் வானகமும் திரட்டி தந்தாலும் ஈடு பண்ண முடியாதது என்பதை யாவத்திராலும் அறிய வேண்டியது. இவ்வாறு பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளி செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.